ஆலயங்கள்ல அன்னாபிஷேகம் நடக்குது. நம்ம வீட்லயும் அத செய்யலாமா?
ஆஹ் விருப்பப்பட்டா செய்யலாம். ஆலயங்கள் செய்யும் பொழுது அது பொதுவான எல்லாருக்கும் செய்யறா.
ம்.
வீட்டில் நம்ம செய்யலாம். நம்ம சுவாமிக்கு நம்ம ஒரு சாதத்தை நம்ம அது மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு, பொதுவாங்க ஐயா, பொதுவா விதி என்னன்னா, பொதுவா இந்த அன்னத்தை என்ன செய்வார்கள்?
ம்.
பொதுவாக இது போன்ற அன்னாபிஷேகம் செய்த அன்னத்தை, நிவேதனம் செய்த அன்னம் என்பது வேறு, இது போன்ற அன்னாபிஷேகம் செய்த அன்னத்தை நீர்நிலைகளில் விட்டு விட வேண்டும்ன்றது ரூல்.
ஓ!
இப்ப பிரசாதமா கொடுத்துட்டு இருக்கா, பட் அதுக்கு டைரக்டா விதி இல்லை இல்ல இப்ப இல்ல.
ஆ அதான் கேட்கிறேன். இல்ல. ஆ, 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 ஆ.
கேட்டா வீணாயிடுதுன்னா வீணாகாது. அந்த நீர்நிலைகளில் விடும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்கு பாருங்க, கடல் கடல் வாழோ நீர் வாழ் ஜீவராசிகளும் உயிர்கள் தானே, வெறும் மனிதர்கள் மட்டுமல்ல.
ம். ஆ. ம், ம், ம்.
இப்ப நம்ம சாப்பிடுறதுன்னு என்ன நினைக்கிறோம், நம்ம சாப்பிடுறதுதான் கணக்கு வச்சுட்டு இருக்கோம்.
ம். ம். நம்ம சாப்பிடுறது தான். புரியுது.
மனிதனுடைய சுயநலம் என்னன்னா நம்ம மட்டும் தான் நினைக்கிறோம்.
அ.
அப்படி இல்லை, எவ்வளவோ யோனி பேதங்கள், எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கின்றன.
அ. ம், ம். ம்.
அப்பொழுது என்றால் அந்த அதை பூஜை செய்து விட்டு அப்படியே தண்ணீரில் விட்டு விடுவார்கள். நீர்நிலைகள் இருந்தன, நீர்நிலைகளில் விட்டு விடுவார்கள், அப்படித்தான் இருந்தன.
ஓ! ம், ம். ம். ம்.
மேபி பிற்காலத்துல நீர்நிலைகள்லாம் நம்ம அழிச்சிட்டோம், எல்லாமே இங்க பிளாட்ஸை போட்டு எல்லாம் வித்துன்னு இருக்கா. அந்த அதனால என்ன ஆயிருக்கும், அது மக்களுக்கு அது வீணாக்காமல் அது கொடுக்க கொடுப்பதாக ஆகி இருக்கலாம் ஆகி இருக்கலாம்.
ம். ஓகே.
பொதுவாக நான் சொல்றது ரூல்ன்றது அதுதான்.
பண்ணினா அத வந்து நீர்நிலைகள்ல விட்டுறணும்.
நீர்நிலைகளை விட்டுட்டா நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு போதும்.
ஓகே.
உடனே அது வீணாக்குறோம் கிடையாது. மறுபடியும் சொல்றேனே, அது வீணாக்கிறோமா வீணாக்கிறோமா, எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கு நீர்நிலைகள், அது கொடுத்துடணும்.
ம். ம், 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 ம். பொதுவாக எந்த நேரத்துல ஆலயத்துல இந்த வழி
பொதுவா மாலை வேளைகளில் செய்வார்கள். அது மாலை இந்த பௌர்ணமி இருக்கு பாருங்களேன், அந்த சந்தியில பொதுவாகவே இந்த மாச பூஜைகள் எல்லாமே அந்த சமயத்துல செய்வாங்க.
ஆமா.
இந்த நம்ம மாச பூஜா விதின்னு சொல்லி பார்த்தோம், அதெல்லாமே சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்றது எல்லாமே அந்த மாலை வேளைகளில் செய்வார்கள்.
ம். ம். ஓகே.
அது கொஞ்ச நாள் சுவாமிக்கெல்லாம் அலங்காரம் மாதிரி பண்ணிட்டு சாதம், இந்த வியஞ்சனங்கள் இதெல்லாம், அந்த காய்கறிகள் எல்லாம், பழங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு சுவாமி மேல பண்ணிட்டு பூஜைகள் எல்லாம் செய்து விட்டு பிறகு அதை பொறுமையாக அதை கலைந்து அதை வந்து தண்ணீரில் விட்டு விடுது.
ம். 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 Okay, okay.